கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட எரிகோ அப்படிங்கிற ஒரு பட்டணத்துக்கு வந்த சாபத்தையும், அந்த சாபம் எவ்விதமாக வந்தது, எவ்விதமாய் நிவிர்த்தியாக்கப்பட்டது என்பதையும், அதன் மூலமாக கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான சாபங்களிலிருந்தும் பிரச்சனைகள்லிருந்தும் விடுவிக்கக்கூடிய தேவனுடைய வல்லமையை குறித்தும் தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த நாளின் செய்தியை கவனமாக கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பாராக. நாம் 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே நாம் எலிசா தீர்க்கதரிசியை குறித்து வாசிக்கிறோம். எலியா தீர்க்கதரிசி சுழல் காற்றிலே அவர் உயிரோடு கூட பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நாம் அங்கே 2ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அவ்விதமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு தேவன் எலிசாவை எலியாவின் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக நிலைநிறுத்துகிறார். இப்போ இந்த தேவனுடைய ஸ்தானத்திலே இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தீர்க்கதரிசியாக நியமிக்கப்பட்ட எலிசா எங்க வாரார் அப்படின்னா எரிகோவுக்கு வாரார். 19ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் எரிகோவுக்கு வருகிறார். எரிகோவிலே நாம் உள்ள மக்கள் அவரிடத்துல ஒரு பிரச்சனையை சொல்றாங்க. எரிகோவுக்கு வந்த அந்த தீர்க்கதரிசியாகிய எலிசாவினிடத்துல அங்க இருக்கிற மக்கள் ஒரு பிரச்சனையை சொல்றாங்க. என்ன பிரச்சனை தெரியுமா? வாசிக்கலாம். நாம் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ்நிலம் என்றார்கள். 3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று, குடியிருப்புக்கு நல்லது. குடியிருக்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பிளேஸுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான காற்று, எந்த விதமான வன்முறை கலவரங்கள் இல்லை, ஒரு மக்கள் நல்ல ஒரு அமைதியாக இருக்கிறாங்க, அமைதியான சூழ்நிலை, அதான் குடியிருப்புக்கு ஏற்றது. ரெண்டாவது, அங்கேருந்து மற்ற பட்டணங்களுக்கு அப்ரோச் பண்ணுறதும் ஒரு எளிதான காரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி குடியிருப்புக்கு ஏற்ற ஒரு பட்டணம். ஆனால் அங்கே 2 குறைவுகள் காணப்பட்டது. அந்த எரிகோ பட்டணத்தில் காணப்பட்ட 2 குறைவுகளை அங்கே தீர்க்கதரிசியாக எலிசா கிட்ட சொல்கிறாங்க. பாருங்கள், ஒன்று, தண்ணீர் கெட்டது. இந்த கெட்டுப்போன தண்ணீர் பாய்ந்து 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 நிலமும் கெட்டு போயிடுச்சு. ஸோ மக்களுக்கும் வியாதி, நிலத்துலேயும் விவசாயம் பண்ண முடியல, மிக ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஒரு சாபத்தை இங்கே பார்க்கிறோம். இங்கே எரிகோவில் உள்ள அந்த சாபம் என்ன?
இங்கே தண்ணீர் கெட்ட தண்ணீராக இருக்குது. ஒருவேளை அது கசப்பாக இருந்திருக்கலாம், அல்லது ரொம்ப ஒரு கால்சியம் கூடவோ அல்லது உப்பு அதிகமோ, எப்படியோ தண்ணீர் கெட்டது, குடிப்புக்கு ஏற்றதல்ல, விவசாயத்துக்கும் உபயோகமற்ற ஒரு தண்ணீராக இருக்கிறது. நிலமும் அதன் மூலமாக பாழாகி போனது. அப்போ இப்போ அந்த எரிகோ பட்டணத்துக்கு வரக்கூடிய ஊற்று, அந்த ஊற்றிலிருந்து வரந்தக்கூடிய அந்த தண்ணீர் அங்கே ஒரு கெட்டுப்போன ஒரு தண்ணீராக இருக்கிறது. இவர் எலிசா என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் இந்த எரிகோவுக்கு வந்த ஒரு சாபத்தை குறித்து யோசுவா 6ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். யோசுவா 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அக்காலத்திலே யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அந்த அஸ்திபாரத்தை போடுகிற போது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபம் கூறினான். யோசுவா காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்குள்ளே போய் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சுதந்திர வீதத்தை சுதந்திரித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி வரும்பொழுது யோசுவா என்ன செய்கிறாருன்னா, எரிகோவை அவர் பிடிக்கிறார். எரிகோ அடைக்கப்பட்டிருந்துச்சு. ஆண்டவர் சொன்னார், எரிகோ யுத்தம் பண்ணி பிடிக்கலை, அவர்கள் வித்தியாசமான முறையில் அந்த முழுவதும் அடைக்கப்பட்ட அந்த பட்டணத்தை சுற்றிலும் என்ன செஞ்சாங்கன்னா, அவர்கள் ஒரு ஆர்ப்பரித்து ஒரு அற்புதமான தேவ வல்லமையினாலே அந்த பட்டணத்தை பிடிச்சாங்க. ஒரு இப்போ பட்டணம் அவங்களுக்கு சுதந்திரம் ஆயிற்று. சில பட்டணங்களை யுத்தம் பண்ணி பிடிக்கிறாங்க. இந்த எரிகோ பட்டணம் ரொம்ப வித்தியாசம். அடைக்கப்பட்டிருக்கு, யாரும் உள்ளே போக முடியாதபடி நல்ல கோட்டை வாசல்கள், நல்ல கதவுகள், தாழ்பாள்கள், உள்ளே போக முடியாது. ஆகவே ஆண்டவர் என்ன சொன்னார்? ஒன்றும் இல்லை, 6 நாள் தினமும் ஒரு தடவை இந்த எரிகோ பட்டணத்தை சுற்றி வாங்க. 7ஆம் நாள் என்ன செய்யணும்? 7 தடவை சுற்றி வரணும். 7ஆம் தடவை சுற்றி வரும்போது ஆர்ப்பரிக்க வேண்டும். ஆசாரியர்கள் நெடுந்துணியாக துணிக்கணும். அலங்கம் சரிந்து விழுந்தது, அந்த கோட்டை சுவரெல்லாம் உடஞ்சி விழுந்துச்சு. அப்படியே ஜனங்கள் அந்தந்த இடங்களில் அதை அப்படியே ஏறி அவங்க அந்த பட்டணத்தை பிடிச்சாங்க. எந்த மதில் சுவர் எரிகோ ஜனங்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு, அந்த மதில் சுவர் அப்படியே இந்த சின்ன பிள்ளைங்க வீடு கட்டினா சரிஞ்சு ஒடிஞ்சு விழுற மாதிரி விழுந்துட்டு அந்த கற்களை மிதித்து படிக்கற்களாக மாறி அவங்க அந்த பட்டணத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. ஈஸியாக பிடிச்சிட்டாங்க. யுத்தம் பண்ணி சண்டை போட்டு ரத்தம் சிந்தி பிடிக்கலை. 7வது நாள் 7 முறை சுற்றி வந்து தேவனை துதித்து ஆர்ப்பரித்த போது ஆக மிக லகுவாக மிக எளிதாக அவர்கள் அந்த எரிகோ பட்டணத்தை பிடிச்சாங்க. இந்த எரிகோ பட்டணத்தை பிடிச்சி முற்றிலும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா தரமட்டம் ஆக்குனாங்க. தரமட்டம் ஆக்கிட்டு அவர்கள் அங்கே இப்போ தான் நம்ம யோசுவாவின் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 26 தேவனுடைய மனுஷனாகிய யோசுவா ஒரு சாபத்தை அந்த எரிகோ பட்டணத்தின் மேலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். யோசுவா 6:26.
அக்காலத்தில் யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபம் கூறினான்.
இங்கே யோசுவா ஒரு சாபத்தை கூறினான் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். என்ன சாபம்? இந்த பட்டணம் கட்டப்படவே கூடாது, இந்த பட்டணம் இடிந்த பட்டணமாக தான் கிடக்கணும். ஒருவேளை இந்த பட்டணத்தை யாராவது கட்டுனா அது முதல் அஸ்திவாரத்தை போடும்போது முதல் குமாரனையும் வாசலை கட்டும்போது ரெண்டாம் குமாரனையும் சாக கொடுக்க கடவன். தன் பிள்ளைய சாபமாக கொடுத்தாதான் இந்த எரிகோ பட்டணத்தை கட்ட முடியும் அப்படின்னு மூத்த குமாரனும் இளைய குமாரனும் இந்த பட்டணத்தை கட்டும்போது செத்து போயிடுவான் அப்படிங்கிற ஒரு சாபத்தை எரிகோவுக்கு விரோதமாக யோசுவா கூறுறாரு. பாருங்க, இந்த வார்த்தைகளை கேட்கும்போது இப்படி நம்ம சபிக்கலாமா, இப்படி நம்ம சாபம் கூறலாமாங்கிற கேள்வி நமக்குள்ளே வரலாம். ஆனால் அது தேவன்தான் அவ்விதமான சாபத்தை அந்த எரிகோ பட்டணத்தின் மேலே அவர் சுமத்துகிறாருங்கிறத பார்க்குறோம். சொல்கிறது யோசுவாவாக இருந்தாலும் அதன் பின்னாக இருந்து அவ்விதமான ஒரு சாபத்தை கூறும்படி செயல்படுத்துவது தேவன்தான். ஏன்னா அடுத்த அந்த யோசுவா 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது நம்ம யோசுவாவை குறித்ததான நம்முடைய கண்ணோட்டம் வந்து அது தேவ கண்ணோட்டமாக மாறுகிறத பார்க்க முடியும். பாருங்க, யோசுவா 6:27.
இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று.
ஸோ இங்கே என்ன வாசிக்கிறோம்? சாபத்தை கூறி முடித்த உடனே இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. அதனால் இந்த சாபம் அழிந்து போவதற்கல்ல, அது நிச்சயமாக தேவன்தான் அந்த சாபத்தை யோசுவா மூலமாக கூறினார் என்கிறத கர்த்தர் யோசுவாட இருந்தார்ங்கிற வார்த்தைகள் மூலமாக நம்ம உறுதிப்படுத்தி கொள்ள முடிகிறது. அப்போ இப்போ பாருங்கள், இவ்விதமான இந்த சூழ்நிலை வரும் பொழுது பல காலங்கள் கடந்து போகுது. யோசுவாவுடைய காலம் முடிஞ்சு நியாயாதிபதிகளுடைய காலம். பல நியாயாதிபதிகள் எழும்பி இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறாங்க. நியாயம் விசாரித்து அப்புறம் நியாயாதிபதிகள் காலம், அப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய காலம், பின்பாக சவுல் ராஜா, முதல் ராஜா, இஸ்ரவேலுக்கு ஏற்படுத்தி கொடுத்த முதல் ராஜா சவுல் ராஜா. சவுலுக்கு அப்புறம் சவுல் 40 வருஷம், தாவீது 40 வருஷம், சாலமோன் 40 வருஷம், இப்படி பல நூற்றாண்டுகள் போய்கிட்டே இருக்குது. சாபம் சாபமாகவே இருந்து கொண்டிருக்குது. இந்த சூழ்நிலையில தான் ஆகாப் ராஜாவுடைய காலத்தில் ஒரு காரியம் நடக்கிறத நாம் ஒன்று ராஜாக்கள் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த ஒன்று ராஜாக்கள் 16ஆம் அதிகாரத்தில் இப்போ இஸ்ரவேல் வந்து ரெண்டு ராஜ்யமாக பிரிஞ்சிருச்சு. வடக்கு ராஜ்யம், தெற்கு ராஜ்யம் சொல்லி ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. தெற்கு ராஜ்யம் எல்லாமே வந்து தாவீதினுடைய தலைமுறைகள் வந்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த எரிகோ எங்கே இருக்குதுன்னா அங்கே வடக்கு ராஜ்யம், அது முழுவதுமாக
இஸ்ரவேல் ராஜாக்கள் அதை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறாங்க. பல ராஜாக்கள், பல தலைமுறைகள், ஒருத்தர் கூட ஆண்டவருக்கு உண்மையாக இல்லை. அதான் ரொம்ப வேதனை. எங்கள் தெற்கு ராஜ்யத்தில் தேவனுக்கு பயந்த பல ராஜாக்கள் இல்லையா, தாவீது, எசேக்கியா, இன்னும் சொல்லப்போனால் ஆசா, உசியா, இப்படி பல ராஜாக்கள் காணப்படுறாங்க. யோசபாத்து, நல்ல நல்ல ராஜாக்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் அந்த வடக்கு ராஜ்யத்தில் ஒரு ராஜா கூட தேவனுக்கு பயந்த உண்மையுள்ள ராஜா கிடையாது. எல்லாமே தேவனுக்கு விரோதமாக பாகால்களை, விக்கிரக ஆராதனைகளை செய்கிற பரிதாபமான ஒரு நிலைமையை பார்க்குறோம். தேவனுக்கு கோபம் ஊட்டுகிற யெரொபெயாமின் வழிகளை பின்பற்றி போகிற ஒரு பயங்கரத்தை பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரத்தில் ஆகாப் ராஜா ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதன் எழும்பி அந்த எரிகோ பட்டணத்தை கட்டுறான். அவன் பேர் ஈயேல். நம்ம வாசிக்கலாம் 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அவன் நாட்களிலே பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் எரிகோவை கட்டினான். கர்த்தர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை கொண்டு சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது அபிராம் என்னும் தன் மூத்த குமாரனையும், அதன் வாசல்களை வைக்கிற போது செகூப் என்னும் தன் இளைய குமாரனையும் சாக கொடுத்தான்.
இங்கே நாம் பார்க்குறோம், பெத்தேல் ஊரானாகிய ஒரு மனிதனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவன் பேர் ஈயேல். இந்த ஈயேல் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவன் ஊர் பெத்தேல், ஆனால் அவன் ஏன் எரிகோவை போய் கட்டினான்னு சொல்லி தெரியல. ஆனால் அவன் கட்டினான் என்று நாம் வாசிக்கிறோம். யாருடைய காலகட்டத்தில்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் ராஜாவுடைய காலகட்டம். இந்த ஆகாப் ராஜாவுடைய காலம் எப்படின்னா, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இவனுடைய முன்னோர்களாகிய யெரொபெயாம், அந்த யெரொபெயாம் ஃபுல்லாக என்ன செய்கிறான் அப்படின்னா, தான்ல ஒரு கண்ணுக்குட்டியையும் பெத்தேலில் ஒரு கண்ணுக்குட்டியையும் உண்டு பண்ணிடுறான். விக்கிரக ஆராதனைக்கு பேர் போன ஒரு இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஈயேல் பெத்தேலில் தான் என்னென்னா, ஜனங்கள் எல்லாரும் தாண்டி எங்கே போயிடக்கூடாது, எருசலேம் தேவாலயத்துக்கு போயிடக்கூடாது. எருசலேமுக்கு போனால் அவங்களுக்கு பழைய நினைவு வந்துடும். தாவீது, சாலமோன் மாதிரி பழைய ராஜாக்களை நினச்சிருவாங்க. அவங்களோட போயிடக்கூடாதுன்னு சொல்லி தங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த விதத்திலும் ராஜ்யபாரம் தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த அதிகாரத்தை, அந்த ராஜ்ய சிங்காசனத்தை தான் உறுதியாக பிடிச்சிருக்கணும்னு சொல்லி யெரொபெயாம் என்ன பண்ணா, கண்குட்டி, பொன் கண்ணுக்குட்டின்னு வாசிக்கிறோம். அந்த பொன் கண்ணுக்குட்டியை உண்டு பண்ணி ஒன்றை தானில் வச்சுட்டான், ஒன்றை பெத்தேலில் வச்சுட்டான். இதெல்லாம் உங்களை வனாந்தரத்தில் உங்களை நடத்தின தெய்வம், எகிப்துலேருந்து உங்களை கொண்டு வந்த தெய்வம், உங்களை காப்பாற்றின தெய்வம் இதுதான். இதுக்கு நீங்கள் ஆராதனை செய்யுங்க, இதுக்கு நீங்கள் பலி செலுத்துங்க, இதை நீங்கள் பணிந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஜனங்களை தேவனை விட்டு விக்கிரக ஆராதனைக்கு நேராக நடத்தின ஒரு பொல்லாத ராஜா தான் யெரொபெயாம்.
இந்த யெரொபெயாமுடைய வழியை பின்பற்றி வரக்கூடிய மகா பயங்கரமான ஒரு ராஜா தான் ஆகாப், பொல்லாத ராஜா. யேசபேலின் பார்வைக்கு தன்னை விற்று போட்ட ராஜான்னு வாசிக்கிறோம். ரொம்ப இஸ்ரவேல்லையும் கூட எவ்வளவோ ராஜாக்கள் வந்தாங்க, ஆனால் ஆகாப்ப மாதிரி பொல்லாத ராஜா யாருமே கிடையாது. அந்த ஆகாப் ராஜா காலத்தில் இந்த பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் எங்கே போய் கட்டுறான்? எரிகோவை போய் கட்டுறான். அதை கட்டினா சாபம். என்ன சாபம்? அஸ்திபாரத்தை போட்டால் முதல் மூத்த குமாரன் செத்து போயிடுவான். அது அப்புறம் கட்டி நீ எழுப்பி நீ வாசலை வச்சுன்னு சொன்னால் அவனுடைய இளைய குமாரனும் செத்துருவான். இதுதான் யோசுவா போட்ட சாபம். இப்போ அவன் பெத்தேல் ஊரானாகி ஈயேல் போய் கட்டும் பொழுது அப்படியே நடக்குது பாருங்க. பல நூற்றாண்டுகள் தாண்டி வந்துருச்சு. நியாயாதிபதிகள், பல நியாயாதிபதிகளுடைய காலகட்டங்கள் தாண்டி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய காலம், முதல் ராஜாவாகிய சவுல் ராஜாவுடைய காலம், தாவீது ராஜா, சாலமோன் இல்லையா, இவங்கெல்லாம் 40-40 வருஷம் ஆளுகை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யெரொபெயாம் ரெகொபெயாம்னு சொல்லி ராஜ்யம் ரெண்டாக பிரியுது. அதுலேயும் 40 வருஷம். எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் தாண்டினதுக்கு பிறகும் இந்த சம்பவம் நடக்கும்போது அதை தேவன் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறார்னு சொன்னால், தேவன் இந்த எரிகோ பட்டணத்தை குறித்து வைத்திருந்த சாபத்தை அவர் கணக்கிலே வைத்திருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அதனால தான் அதை யார் கட்டுறா? பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் கட்டினான். கட்டும்போது என்ன நடந்துச்சு? சாபம் வந்துச்சுன்னு சொல்றாரு. பாருங்க, ரெண்டு பிள்ளையும் சாக கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் தான் கட்டி முடிஞ்சான். ஜனங்களெல்லாம் போய் குடியிருந்தாங்க. ஆனால் குடியிருப்புக்கு நல்லது தான். ஆனால் சாபம், தண்ணீர் சாபம், நிலம் பாழ் சாபம். ஒரு சாபமான ஒரு பட்டணத்தை எவ்விதமாக ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேராக தேவன் திருப்புகிறார் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் சாபத்தை கூறினவரும் அவர்தான். அந்த சாபத்துக்கான மாற்று வழி ஏற்படுத்தி கொடுக்கிறவரும் அவர் தான். ஒரு காலகட்டம் வர்ற வரைக்கும் சில குடும்பங்களில் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், சில போராட்டங்கள் இருந்துட்டு இருக்கும், இந்த சாபம், நஷ்டம், வியாதி, வேதனை. ஆனால் என்னாலும் அப்படி இருக்காது, என்னாலும் அப்படி இருக்காது. ஒரு காலகட்டம் வரும் பொழுது அதற்கான தேவன் குறித்த காலம் வந்தது, தேவன் குறித்த வேளை வந்தது. இந்த மாதிரி விடுதலைக்கான ஒரு காலம் உண்டு, விடுதலைக்கான ஒரு வழி உண்டு, வெற்றிக்கான அல்லது சாபம் நீங்குவதற்கான ஒரு சமயம் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. பிரியமானவர்களே, எல்லாம் நேரம் தாங்க, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லாதீங்க. தேவனுடைய கரத்தில் இருக்கிறது.
தேவன் நீங்கள் சாபத்தை மாற்றுகிறதுக்கு இன்றைக்கு மனிதர்கள் தேவனை விட்டுட்டு அவங்க அந்த பரிகாரம் செஞ்சால் சரியாயிரும், இந்த ஜோசியன் என்ன சொல்கிறான்னு கேட்போம், இந்த மந்திரவாதி என்ன சொல்கிறான்னு கேட்போம், இந்த குறி சொல்கிறவன் என்ன சொல்கிறான்னு கேட்போம்னு சொல்லி இன்றைக்கு தேவனை இன்னும் கோபப்படுத்துகிற, இன்னும் அதிகமான சாபத்தை உண்டு பண்ணுகிற பலவிதமான வழிகளை தேடி எங்கள் மை, மந்திரம், குறி, அஞ்சனம், சோசியம், கைரேகை, பல தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்களை தேடி ஓடுற நிலைமையை பார்க்குறோம். ஆனால் ஒரு காலமும் சாபம் நீங்காது. அந்த வழிகள் மூலமாக சாபம் நீங்காது. சாபம் நீங்கிறதுக்கு ஒரே வழி ஆண்டவருடைய சமூகத்தில் விழுவுறது மட்டும்தான். தேவனை நோக்கி கூப்பிடுவது மட்டும்தான் உங்கள் பிரச்சனைகள்லேருந்து விடுதலையை கொண்டு வரும். இங்கே பாருங்கள், இந்த பட்டணத்து மனுஷர் எரிகோ வந்த அந்த நல்ல சமயத்தை பயன்படுத்தி அவர்கள் எரிகோ பட்டணத்துக்கு வந்த அந்த தீர்க்கதரிசியாகிய எலிசா கிட்ட கேட்குறாங்க. எலிசா கிட்ட என்ன கேட்குறாங்க? ஐயா, இந்த பட்டணத்தின் சாபத்தை நீக்க மாட்டீங்களா? மந்திரவாதியை தேடி போகலை, மாந்திரிகத்தை தேடி போகலை. அவங்க கைரேகை மைரேகைன்னு சொல்லிட்டு அவர்கள் இவ்விதமாக மை மந்திரங்களை தேடி போகலை. அவர்கள் தேவ மனுஷனாகிய எலிசானிடத்துல தாழ்மையோடு கேட்குறாங்க, ஐயா, இந்த பட்டணத்தின் சாபத்தை நீக்கணும். எனக்கு அருமையானவர்களே, தேவன் தம்முடைய தாசனை அனுப்புகிற அந்த நல்ல வாய்ப்பை அந்த பட்டணத்தின் மனிதர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்று பார்க்குறோம். ஆகாப் ராஜா காலம்தான், பொல்லாத ராஜா தான், பயங்கரமான காலம்தான். ஆனாலும் கூட தேவனுக்கு பயப்படாத தேசத்தில் விக்கிரக ஆராதனை பெருகி இருக்கிற ஒரு காலம்தான். ஆனாலும் கூட அவர்கள் மாய வழிபாடுகளை தேடி போகாதபடிக்கு ஜீவனுள்ள தேவனுடைய தாசனாகிய எலிசா தீர்க்கதரிசியை பார்த்து அவங்க தாழ்மையோடு கேட்குறாங்க, இந்த சாபத்தை நீக்க வேண்டும். எலிசா என்ன செஞ்சார்? ஒரு புது பாத்திரத்தை எடுத்தார். அந்த புது பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பை போட்டார். அந்த உப்பை போட்டுட்டு இந்த பட்டணத்துக்கு தண்ணி எங்கே வருதோ அந்த நீரூற்றுக்கு போனார். அந்த நீரூற்றில் கொண்டு போய் அந்த உப்பை போட்டார். அந்த உப்பை போட்டுட்டு அவர் சொல்கிறாரு, வாசிக்கலாம், 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 2 ராஜாக்கள் 2:20.
அப்பொழுது எலிசா ஒரு புது தோண்டி எடுத்து அதில் உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்தபோது அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நில பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
சாவும் வராது, சாபமும் வராது, நிலம் ஆசீர்வாதமாக இருக்கும், ஜனங்களும் ஆசீர்வாதமாக இருக்கும். யார் சொல்கிறா? கர்த்தர் சொல்கிறார். இந்த சாபத்தை சொன்னது கர்த்தர் தான். யார் மூலமாக? யோசுவா காலத்தில். இப்போ அதே கர்த்தர் தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறார்? எலிசா தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறாரு, இனி நில பாழும் இராது, ஜனங்களுக்கு எந்த வியாதியும் வராது, மரணமும் வராது, சாபம் நீங்கி விட்டது, தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன். எலிசா உப்பை போட்டாரா, புது பாத்திரத்தை எடுத்தாரா, அதெல்லாம் காரியம் இல்லை.
தேவன் சாபத்தை நீக்குகிறார். எதை உப்பே போடாட்டாலும் சாபம் நீங்கும். அதனால் அதை போடணும் இதை போடணுங்கிறது காரியம் அல்ல. இங்கே நாம் விசுவாசத்தை தேவன் மேலே வைக்கணும். புது பாத்திரம் உப்பு அப்படின்னு நம்ம நம்பிக்கையை விசுவாசத்தை கொண்டு போய் அதன் மேலே வச்சிடக்கூடாது. நாம் பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை எதன் மேலே இருக்கணும்? நம்ம தேவன் மேலே, ஜீவனுள்ள தேவன் மேலே, சாபத்தை நீக்குகிற கர்த்தர் மேலே தான் நம்முடைய நம்பிக்கையை வைக்கப்படணும் இல்லையா? பாட்டில் நான் வந்து அந்த எண்ணெயை மந்திரிச்சு வச்சுருக்கிறேன், பாட்டில் தண்ணியை நான் ஜெபம் பண்ணி வச்சுருக்கிறேன், அப்படி நான் தெளித்தேன், இதெல்லாம் நம்முடைய நம்பிக்கையில். நம்முடைய நம்பிக்கை தேவன் மேலே வைக்கின்ற ஜெபம் விசுவாசத்தில் தான் இருக்கணும். வேறு எதன் மேலே, இந்த புது பாத்திரத்து மேலே உப்பு மேலே நம்முடைய நம்பிக்கையை வச்சிராதபடி நீ மிக கவனமாய் நாம் தேவனையே நாம் நோக்கி பார்த்து முன்னோக்கி செல்ல தேவன் உதவி செய்வாராக. பாருங்க, தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி சாவு வராது, இனி நில பாழும் இராது, ஆரோக்கியமாக்க. பின்னால் வாசிக்கிறோம், இந்நாள் வரைக்கும் அது ஆரோக்கியமாக இருக்கிறது என்று அங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். அதே பொல்லாத ராஜா காலத்தில் தான் அதே தேவனுடைய தீர்க்கதரிசி ஆகிய எலிசா வல்லமையான கிரியைகளை அவர் அங்கே நடப்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எரிகோ பட்டணத்திற்கு வந்த சாபம் நீங்கிற்று. இந்த கருமையானவர்களே, நம்முடைய குடும்பங்களில் கூட பல சாபங்கள் இருக்கலாம். நம்முடைய குடும்பங்களில் பார்த்தாலே தெரியும், எல்லாம் சாணி ஏறினா முழம் வழுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? பாருங்க, அதிர்ஷ்டம் மாட்டு வண்டியில் வந்தால் தரித்திரம் தந்தியில் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டம் மாட்டு வண்டியில் வந்துக்கிட்டு இருக்குதான், தரித்திரம் எதில் வருது? தந்தி. தந்தின்னா அந்த காலத்தில் டெலிகிராம். அவன் பாருங்கள், எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணாலும் நிற்காது, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒன்றும் இருக்காது. ஓட்ட பைக்கில் போட்டதை போல் ஒன்றும் இல்லையா, எல்லாம் நஷ்டம், கடன் கடன், எதை செஞ்சாலும் நஷ்டம், எங்கே போனாலும் முட்டுதுங்க, எங்கே போனாலும் பிரச்சனைங்க, எங்கே போனாலும் சாபங்க, எங்கள் வீடு சாபங்க. இந்த சாபத்திலிருந்து இந்த எரிகோ பட்டணத்தை மாற்றின தேவன் உங்களுடைய குடும்பத்திலும் சாபத்திலிருந்து மாற்றத்தை கொண்டு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலும் கூட, உங்களுடைய தொழில்களில், உங்களுடைய வேலை காரியங்களில், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களில் எந்த சாபத்தையும் நீக்குவதற்கு அவரால் மட்டும்தான் முடியும். நீங்கள் உங்களுடைய பழைய மார்க்கங்களை, பழைய பொல்லாத தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளெல்லாம் விட்டு நீங்கள் தேவனை மாத்திரம் நோக்கி பார்ப்பீங்க, தேவனை மட்டும் நீங்கள் நம்புவீங்களானா அவர் உங்களுடைய சாபங்களை அவர் மாற்றி போட வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் எதையும் செய்வார். ஒரு முறை யாத்திராகமத்தின் புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாறாங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. 3 நாட்களாக ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஐயோ, 3 நாள் தண்ணி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். மாறாக வந்து பார்க்குறாங்க, அந்த இடம் தண்ணி கசப்பாக இருக்குது. கர்த்தர் ஒரு மரத்தை காண்பித்தார். அங்கே என்ன செய்கிறார்? மோசே அந்த மரத்தை வெட்டி அந்த தண்ணீரில் போடுறார். அப்படியே மதுரமாக மாறிடுச்சு.
அந்த தண்ணீர் மதுரமாய் மாறிவிட்டதுன்னு நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரத்தில் நம்ம 22லேருந்து 26 வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். அந்த மாராவின் கசந்த தண்ணீரை ஒரு மரத்தை காண்பித்தார், போட்டார். அங்கே எலிசா உப்பை போட்டார், எங்கள் மரத்தை எதையாவது ஆண்டு செய்வாருங்க, எதையாவது நடப்பிப்பார். தேவன் வல்லமை செய்ய, வல்லமையை வெளிப்படுத்த தேவன் வல்லவர். அவர் மரத்தை போட்டாரா உப்பை போட்டாராங்கிறது காரியம் இல்லை. தேவனே, எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் பரவாயில்லை, எங்கள் சாபம் நீங்கணும், கசப்பு நீங்கணும், இந்த வேதனைகள் மாறணும். பாருங்கள், தேவன் அற்புதமாக அங்கே கிரியை நடப்பித்து அங்கே என்ன நடக்குது நம்ம பார்த்தோம். அங்கே தேவனுடைய ஆசீர்வாதம் அங்கே வந்து சேருகிறதை பார்க்கிறோம். மதுரமான தண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கசப்பு, எரிச்சல், வீட்டில் எப்பவும் சண்டை, குழப்பம், பலவிதமான வேதனைகள். அருமையானவர்களே, உங்களுடைய கசப்பை மாற்றுவதற்கு, மதுரமாய் மாற்றுவதற்கு இயேசுவால் மட்டும்தான் முடியும். அந்த கர்த்தரை உறுதியாக நம்புங்க. பாருங்க, தேவன் ஒரு முறை இதே எரிகோ லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் வாராரு. அங்கே யார் வீட்டுக்கு வராரு? அங்கே ஆயக்காரருக்கு தலைவனாகிய சகேயு வீட்டில் வரார். சகை வீட்டில் சந்தோஷம் இல்லை, சகை வீட்டில் ஆசீர்வாதம் இல்லை, அங்கே சகை வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. பணம் இருக்குது, ஆனால் குடும்பத்தில் சாபம் இருக்குது. அந்த சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோன்னு சொல்லி அவரை பார்க்கறதுக்கு வகை தேடி அவன் குள்ளனா இருந்த அப்படின்னால ஒரு மரத்தில் ஏறினா அந்த சகேயுவை தேவன் சந்தித்தார். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணினார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்திருக்கிறார்னு சொல்லி அந்த லூக்கா 19:10 எரிகோல சகேயு வீட்டில் வச்சு தான் ஆண்டு இந்த வார்த்தையை சொல்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போன, உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சாபங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை மீட்டு உங்களை காப்பாற்றுவதற்கு, அவங்களோட பரலோக ராஜ்யத்தில் உங்களை கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் தேவன் இந்த பூமிக்கு வந்தார். அதற்காக அவர் என்ன செய்தார்? சிலுவை மரத்திலே அவர் தொங்கினார். கலாத்தியர் 3:13 வாசிக்கிறோம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்ட பிரகாரம் கிறிஸ்து நமக்காக சாபமானார் என்று கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உங்களுடைய என்னுடைய சாபங்களை நீக்குவதற்காக கிறிஸ்து அவர் சிலுவை மரத்திலே தொங்கினார். சாபத்தை நீக்குவதற்காக அவர் நமக்காக சாபமானார். எந்த தெய்வமும் நமக்காக சாபமாகலை, இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க நமக்காக சாபமானார். சிலுவையிலே அவர் நமக்காக தொங்கினார். அந்த சிலுவை மரத்தில் தொங்கி நம்முடைய சாபங்களை நீக்கினார். அன்றைக்கு சகை வீட்டில் இருந்த சாபத்தை நீக்கி இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு விடுதலை வந்ததுன்னு சொன்னார். உங்கள் வீட்டில் இன்னைக்கு விடுதலை வேணுமா? உங்கள் குடும்பத்தில் விடுதலை வேணுமா? உங்களுடைய குடும்பத்தின் காரியங்கள், தொழில் காரியங்களில் விடுதலை வேணுமா? குடும்ப உறுப்பினர்களில் ஐயோ கல்யாணமே முடிய மாட்டேங்க ஐயா அப்படிங்கிற சாபமா? அல்லது பிள்ளை பாக்கியமே நிலைக்க மாட்டேங்கிற சாபமா? அல்லது தொழில் மொட்டக்கமான சாபமா?
இன்னும் சரீர சுகவீனம், வியாதி மாறி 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 வியாதினாலே முடக்கப்பட்ட சாபமான நிலைமை. கர்த்தர் சொல்றார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. சிலுவையில உங்களுடைய சாபத்தை சுமந்த இயேசு சொல்றாரு, உன் குடும்பத்துக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்லி. இன்றைக்கு இந்த ஆண்டவரை பற்றி கொள்வோமா? அன்றைக்கு இந்த எரிகோவின் சாபத்தை நீக்கினீரே ஆண்டவரே, அன்றைக்கு அந்த சகேயுவின் வீட்டினுடைய சாபத்தை நீக்கினீரே ஆண்டவரே, அந்த எரிகோ பட்டணத்தினுடைய தண்ணீரை ஆரோக்கியமாக மாற்றினீரே அன்றைய இந்த மாராவின் கசப்பை மதுரமாக மாற்றினீரே. இந்த வாழ்க்கையில் சாபத்தை நீக்குகிறவரப்பா, எனக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்து என்னுடைய சாபத்தை நீக்கிறதுக்காக அடிக்கப்பட்ட அன்பின் தெய்வமே, உங்களை நோக்கி பார்க்குறேன்ப்பா. அன்றைக்கு எலிசா தீர்க்கதரிசி அனுப்புனீரே, அன்றைய உம்முடைய வல்லமையை அனுப்புங்கப்பா, உம்முடைய அன்றைய சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு வழியை காட்டுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் அன்றைக்கு கர்த்தர் ஒரு மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். எவ்வளவோ மரம் இருந்துச்சு, கர்த்தர் காண்பித்தார், கர்த்தர் காண்பித்தார். மோசே எல்லா மரத்தையும் பார்த்துக்க, ஆனால் இந்த மரம் வித்தியாசமானது. இந்த மரத்தின் கிளைய கொப்பை வெட்டி அந்த ஊற்றில் போடு, அந்த மாறாவின் கசப்பு மாறும், மதுரமாய் மாறும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சாபங்களை நீக்கி உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்களுடைய நிந்தைகள், வேதனைகள், அவமானங்கள், மனுஷர் முன்னால் வெக்கப்பட்டு, ஓ அது சாபம் நிறைஞ்ச வீடியா, அது சாபத்தினால முடக்கப்பட்ட ஒரு குடும்பம்னு சொல்லி ஏளனமா அற்பமா எண்ணப்பட்ட ஜனங்கள் மத்தியில உங்களுடைய தலையை உயர்த்துகிற தேவன். என்னுடைய தலையை உயர்த்துங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? அன்றைக்கு சகேயுடைய தலையை உயர்த்தினாரே, எல்லாரும் ஏளனமாக பேசினாங்க, அற்பமாக பேசினாங்க. நிந்தைகளை நீக்கி போட்ட தேவன், தம்முடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி விடுகிற தேவன் என்று சொல்லி நாம் ஏசாயாவில் அவரை குறித்து வாசிக்கிறோம்ல. ஜெபம் பண்ணுவோமா? அந்த கர்த்தர் உங்களுடைய குடும்பத்திலும் இந்த சாபத்தை நீக்கி, நிந்தையை நீக்கி, அவமானத்தை நீக்கி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் அவர் ஆசீர்வதிப்பாராக, உங்களுடைய தலையை உயர்த்துவாராக. ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த குடும்பத்தின் சாபங்கள் நீங்கட்டும். எரிகோவின் சாபத்தை மாற்றி கொடுத்தீரே அன்றே, இனி சாவு இராது, இனி நில பாழும் இராது, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, நீர் உம்முடைய ஆசீர்வாதத்தை இதோ இந்த வார்த்தைகளை கண்ணீரோட, நொறுங்குண்ட இருதயத்தோட, வேதனையோட கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த குடும்பத்தின் சாபங்கள் மாறட்டும். அவருடைய தலையை உயர்த்துங்க. அப்படி ஆண்டவரே, அவருடைய குடும்பத்தில் உம்முடைய அற்புதத்தை நடப்பீங்க. நீங்கள் அப்படி செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் ஜெபத்தை கேட்கிறதுக்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நீங்கள் யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களையும் கேட்கும்படி உற்சாகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்களோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.